மச்சான் என்ன வாக்கிங்க?
ஒரு ஆள் நடமாட்டமே இல்லை, பயமாக இருக்கு.
ரைட்டில் போனால் லூதியானா, லூதியானா அப்படியே ரைட்டில் விட்டோம் வச்சுங்க, பார்டருக்கு போல் ஒரு ரவுண்டு. ஊரே ரொம்ப காலையில். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Day 4. இப்போ எங்கே இருக்கோம்னா அமிர்தசரஸ்க்கு அவுட்டரில். நேற்று சொன்ன மாதிரி இங்கே அவுட்டர்லேயே ராயல் வில்லான்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ கிளம்ப போகிறோம். இப்போ டைரெக்டாக கோல்டன் டெம்பிளுக்கு கிளம்ப போகிறோம். இங்கேருந்து 110, 110 கிலோமீட்டர் என்னமோ 1 hour காட்டுச்சு. ஸோ இப்போ போய் கோல்டன் டெம்பிளை சாமி கும்பிட்டு அப்படியே ஜம்முலேருந்து அப்படியே ஸ்ரீநகர். டோட்டலாக 500 கிலோமீட்டர் நினைக்கிறேன் இன்றைக்கி. எப்படியும் நைட்டு ஸ்ரீநகர் ரீச் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ ரீச் ஆகிட்டு அப்புறம் ஃபர்தராக பிளான் பண்ணிக்கலாம். லே, கார்கில் இந்த மாதிரி ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு பிளான்லாம் வந்து அங்கே போயிட்டு எவ்வளோ டைமில் ரீச் ஆகிறோம் அதை பொறுத்து கிளம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ரெடி ஆகிட்டு இருக்காங்க பாருங்க. கார் ஃபுல்லாக லக்கேஜ் எல்லாம் வச்சாச்சு. அவ்வளோதான், நீ கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ அப்படியே ட்ரைவில் கன்டினியூ பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தசரஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். நான் கோயிலுக்கு போகல. பாருங்க, கேட்வே, அமிர்தசரஸ் கேட்வே. ஆமாம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புவோம்.
மேலே அந்த ஆட்சி மாப்பிள்ள, நான் ட்ரைனிங் கொடுக்குறேன் எப்படி போட்டோ எடுக்கிறேன்னு, சரியா? நான் சொல்கிற மாதிரி செய்யணும். கோபி
எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவ்வளோ, அதனால தான் எடுக்கிறதே இல்லை.
எகனா சட்டானா ஹோன் இருக்கணும்
1000 ரூபாய் டீ சாப்பிட்டு போயிட்டு
சொல்லிட்டு அது சொல்லிட்டேன். அச்சா சாயா அதில் வந்து அவன் என்னமோ சொன்னேன், இன்னொன்று ஃபேமஸான அதில் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஆ
அதெல்லாம் நான் கேட்டேன்.
ஏங்க மச்சான்?
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தங்கச்சி இந்த ஊர் இருக்குதா?
ஆமாம், சென்டர் ஆஃப் சிட்டி பாருங்க.
இவ்வளோ ஃபேமஸ் ஆயாது.
பழனி மாதிரி தானே மாப்பிள்ள? பழனி ஆமா,
ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா?
ஆமாம்,
பஞ்சாமிரத்தை கரைச்சு கொடுத்த மாதிரி இங்கே வந்து இடத்த கரைச்சு கொடுக்குறாங்க.
ஹாய்.
எங்கே போயிட்டு இருக்கோம்னா வந்து பார்க்கிங்லேருந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அப்பா அங்கே குலுக்கிட்டு போகிறான்.
பேட்டரி வண்டியா?
ஐயோ, என்ன எங்கே போட்டு தட்டி கொண்டு போயிடுவாங்க இருக்குது, எல்லாம் உரசிட்டே போயிடுவாங்க இருக்குது.
எதுக்கும் செக் பண்ணிக்கோ, லைவ்ல பேசுறேன்.
நான் இங்கே போய் டீ குடிச்சு வரேன்.
எங்கே கடத்தி
ஃபைனலி ரீச் கோல்டன் டெம்பிளுங்க. 3 நாள் கேச்சு விட்டு அப்படியே.
என்னது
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 क्या है
ये क्रंची रोल है, ये स्प्रिंग रोल है। इसमें नूडल होता है, इसमें मिक्स वेज नूडल सबको पड़ा हुआ है।
இது? உள்ள இந்தியன் நூடுல்ஸ்.
इसमें नूडल, इसके अंदर नूडल है,
अंदर क्या गया अंदर
ஆ,
इसके अंदर नूडल और mix veg, sweet corn, paneer वगैरह वैसे।
नूडल्स है। अच्छा,
ஒன் ஒன். இது மோமோ, இது தெரியும் எனக்கு.
मोमोस।
போட்டுருக்காங்க. என்ன காப்பி சொல்லிக்கிறதா?
Normal tea, no ginger tea.
coffee சொல்லிக்கலாம் பேசாம.
हाँ, காஃபி
காப்பி சொல்லிக்கலாமா?
இஞ்சி டீ பிடிக்காதா
காஃபி
ஐயா, எனக்கு இஞ்சி டீ பிடிக்காது.
உனக்கு? இஞ்சி டீ பிடிக்குமா? 2 ஜிஞ்சர் டீ 1 மணி நேரம் ஆகும் போல இது.
உள்ளுக்குள்ளே நூடுல்ஸு ஒன்று வெஜிடபிள்ஸு.
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் கூட என்னமா இருக்கும்.
கேட்டால் இதுதான் ஸ்பெஷல்னு சொன்னான். இந்த ஒரு ஸ்பெஷலாக. மச்சான், பொற்கோயில் எப்படி இருக்குது? ஏன் மச்சான் பொற்கோயில் எப்படி இருக்குது?
வேற லெவல், வேற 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 லெவல்.
ஆ பாருங்க, அன்னதானம் நடக்குது. சும்மா அன்லிமிட்டடாக சாப்பாடு போடுறாங்க. யார் வந்தாலும் யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். கோயிலுக்குள்ளே உள்ளே இருக்குது லங்கர் ஹால்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. நீ போயிட்டு அப்படியே போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இப்போது 10:30 ஆச்சு. நாங்கள் இங்கேருந்து பொற்கோயிலேருந்து கோல்டன் டெம்பிள்லேருந்து கிளம்புறோம். நீ எங்கே போகிறோன்னா நேராக வாகா பார்டர் போகலான்ட்டு திடீர்னு பிளான் சேஞ்ச் பண்ணிட்டோம். So next Wagah border, Pakistan பார்டருக்கு போகிறோம். இந்த பொற்கோயில் நீ அப்படியே அங்கேருந்து 45 மினிட்ஸ் தான் காட்டுது. போய் பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் திரும்பி அப்படியே வந்துட்டு மேலே ஜம்மு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ அப்படியே டிரைவ் கன்டினியூ பண்ணுவோம். நீ பார்க்கிங் வேறு நடந்து போகணும், ரொம்ப தூரமாக இருக்குது. ஸோ அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். பாய். இதுக்குள்ளே தான் ஜாலியன் வாலாபாக்.
இதுக்குள்ள விட்டு தான் கொண்டாங்களா?
ஆமாம்,
உள்ள ஒரு 5000 பேர் தடை கொடுத்து.
ஜாலியன் வாலாபாக் இந்த படுகொலை நடந்த இடம். இங்கே கோல்டன் டெம்பிளுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வெளியே வந்ததையுமே இதை ஃபயர் பண்ண இடமாமா. இந்த இடத்துல நின்று தான் அவர் ஃபயர் பண்ணாராமா. நல்ல வெயில், சரியான வெயில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11 ஆச்சு. 11 6 ஆச்சு. நம்ம எங்கே கிளம்ப ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா 11 ஆச்சு. இப்போ இங்கே Golden Temple, ஜாலியன் வாலாபாக் அந்த படுகொலை நடந்த இடம் எல்லாம் பார்த்துட்டு இப்போ வாகா பார்டருக்கு மேப் போட்டிருக்கோம். இன்னும் 42 மினிட்ஸ், 30 கிலோமீட்டர் தான் பாகிஸ்தான் பார்டர். அங்கே போயிட்டு கன்டினியூ பண்ணுவோம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வாகா பார்டர் வந்தோம். ஆமாம், இங்கே அலோவ் பண்ணல உள்ள. ஈவினிங் 3 o'clock மேலே தான் அலோவ் பண்ணுவாங்களாமா. வாகா பார்டரில் அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அப்போ என்ன பண்ணுறது? 3 மணிக்கு வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். பார்டர் வந்து உள்ளே விடல. நானும் மச்சான் பாருங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். கடைசியில் பார்டரில் வந்துட்டேன். மச்சான் ஷூவெல்லாம் போட்டு வந்து கடைசியில் உள்ளே விடல. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான்.
இந்த பார்டர் கம்பி வேலி தான். இந்த பார்டர் கம்பி வேலி தான்.
ஓ, இந்த கம்பெனி பாடுறான் அந்த பக்கம் இருக்கு, அவங்க பில்டிங்கா?
ஆ
நம்மளுது இல்லவா? அப்ப அந்த ஏரோப்ளேன் நம்மளுது இல்லை.
மச்சா ஜூம் பாருங்க, எவ்வளோ தூரம் ஜூம். இங்கே பாருங்க.
ஆனால் இங்கே விவசாய தோட்டம்.
ஸ்ரீநகரே போடுங்க, பார்க்கலாம். போகிற வரைக்கும் போயிடும்.
இல்லை, அது ஜம்முக்கு அவுட்டர்லேயே போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா டைம் 12:53. ஸோ எவ்வளோ நேரம் ஸ்ரீநகருக்கு? அரைவல் 10:20, 9.5 மணி நேரம்.
அவுட்டரில் போய் நிறுத்திக்கலாம். ஒரு 7 மணிக்கு 2.5 மணி நேரத்துக்கு நிறுத்திக்கலாம்.
சரி, ஓகே. சரி, பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் தான் மேப் போட்டு 20 மினிட்ஸ் காட்டுது, 391. என்ன ஆகி போச்சுன்னா, சின்ன ஃபாஸ்டேக்கில் ஒரு விஷயம், 9000 மேலே ரீசார்ஜ் பண்ண முடியல பர் மந்த்தே. ஸோ அதனால் என்ன விஷயம் அப்டேட் பண்ணுறக்காக நின்றுருக்கோம். ஏர்டெல்லில் எப்படி பண்ணாங்கன்னு தெரில. இப்போ என்னென்னா லிமிட் ஒரு மந்த்துக்கே வந்து 9000 தான் வச்சுருக்காங்க. கேஒய்சி அப்டேட் பண்ணால் தான் 1 lakh வரைக்கும் பண்ண முடியுமாமா. ஸோ அதனால் அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க கேஒய்சி. ஸோ சின்ன பிரேக்கு அப்புறம் எடுத்துகிட்டு அப்படியே கன்டினியூ பண்ண வேண்டியதுதான். நைட் ரீசார்ஜ் கிளம்பு அங்கே ரீச் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸ்ரீநகர் பார்ப்போம். இல்லைன்னா அப்புறம் ஆண்டி வேலை ஸ்டே பண்ண வேண்டியதுதான். ஜம்மு தாண்டி கன்டினியூ பண்ணுவோம். பாய். இது 6வது டைம் ஃபுல் பண்ணுறோமா? 6வது டைம்னு நினைக்கிறேன். 6வது டைம் கிட்டத்தட்ட இப்போ இரு
18,000 ரூபா ப்ளஸ் ஒரு 5,000, 23,000 ரூபாயில் இங்கே வந்துடுறோம் 3 பேர்.
ஆ ஆமாம், ஓகே தான்.
ஓகே தானே? அப்போ டிக்கெட் இருந்தால் கூட அதிகம் தான்.
எப்படி can fill பண்ணுறோம் பார்த்தீங்களா?
வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா 4 நாள் ஆச்சு. 25 லிட்டரு தண்ணி கேன் கொண்டு வந்தோம். இப்போ என்ன பிரச்சனைனா எங்கேயுமே தண்ணி கிடைக்கிறதில்ல. 4 நாளில் இந்த மாதிரி கேன் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே சென்னைக்குள்ளே கேன் கொடுத்தா கேனில் தண்ணி கொடுக்குறது அதெல்லாம் கிடைக்கிது. இங்கெல்லாம் சுத்தமாகவே கிடைக்கல.
ஆமாம்
ஆனால் வழக்கத்துக்கு மாற இப்போ ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க் இதில் நாங்கள் ரெகுலராக டீசல் அடிக்கிறனால அங்கே ஒரு கேன் தண்ணி பிடிச்சிடலான்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்து நவநீத கிருஷ்ணன் பிடிச்சிட்ருக்காரு.
ஆமாம்,
இது கூட ஒரு நல்ல ஐடியா தான். யாருக்காவது தண்ணி தேவை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெட்ரோல் பங்கில் கண்டிப்பாக தண்ணி இருக்கும். நீங்கள் அங்கங்கே டாப்அப் பண்ணிக்கலாம். மற்றபடி கடைகளில் நகரங்கள்ல எல்லாம் இந்த காஷ்மீர் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கேன்ல எல்லாம் தண்ணி கிடைக்கிறதில்ல.
எங்கேயும் தண்ணி எவ்வளோ கொடுக்குறது?
1 லிட்டர் can மட்டும்தான் விற்கிறாங்க விற்பனைக்காக. நவநீதன் ஹாய். ஓகே, நன்றிங்க.
4 நாளைக்கு அப்புறம் ஃபில் பண்ணியாச்சு.
மாப்பிள்ளை சோலோவாக போஸ் கொடுக்குறாரு, எந்த வேலையும் செய்யாமல் வேடிக்கை தான் பார்க்குறாரு. மாப்பிள்ளை கஷ்டப்படுறாரு விட்டுட்டு.
ஆமாம், மாப்பிள்ள டைம் பார்த்தீங்கன்னா 9:15. நாங்கள் ஸ்ரீநகர் போகலை. ஸோ இங்கே ஜம்மு தாண்டி உதம்பூருங்கிறதுல மழை அதிகமாக பெஞ்சதுனால இங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டோம். இனி நாளை காலையில் கன்டினியூ பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை காலையில் ஸ்ரீநகர், அதுக்கப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். பாருங்க, மழை நல்லா பேஞ்சிட்டே இருக்குது. So bye.